மதுரை மாவட்டம் சிறுத்தைகனி சார்பாக மாங்குளம் புலியடியா கோவில் காலை சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு we Malampatti Pavun நினைவாக காட்சி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி பிடிக்கிறீங்க நீங்க மாட்டை. தயவு செய்து கொஞ்சம் அசால்ட்டா பிடிக்க கூடாது, தூக்கி ஏற்றி விடுங்க மாட்டை வண்டியில.
அக்கா
ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் மூன்று பேரும் மூன்று பேரையும் ராணுவத்திற்கு அனுப்பிய ஜே கே ஆர்மி பிரதர்ஸின் வீர தாய் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
குங்குமம் வைங்கக்கா. இந்த இங்கே திரும்புங்க லைட்டா. இப்ப பாருங்கக்கா.
தனது மூன்று மகன்களையும் ராணுவத்திற்கு அனுப்பிய அருமை தாய் ஜே கே ஆர்மி பிரதர்ஸின் வீர தாய் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் விலைக்கு அண்ணே ஒரு நிமிஷம் விலைக்கு அக்கா இங்கே போட்டு பாருங்க.
ரெடியா இருக்காங்க? கொந்தகை ஏனா இருக்குல்ல, ரெடியா இருக்கீங்களா தம்பி? ஒன்னா நம்பர். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிறுத்தை கனி சார்பாக மாங்குளம் புலியடியா கோவில் காலை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க வீரர்கள் உண்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு we Malampatti Pavun நினைவாக காஞ்சி காலை ஆயத்தப்படுத்திக்கங்க.
அண்ணே இங்கே பாருங்கண்ணே அப்படியே. அண்ணே அப்படியே இல்லை இங்கே பாருங்கண்ணே ஒரு நிமிஷம். அண்ணே கொஞ்சம் வெளியே அப்படியே அப்படியே வாங்க. அப்படியே நீங்கள் கவர் ஆகக்கூடாது.
சீமை கொந்தகை ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமையின நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை என பொழுது பார்ப்போம். தயவு செய்து வந்திருக்கின்ற பார்வையாளருக்கு அன்பான வேண்டுகோள், இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் பைபாஸ்ல வண்டி எந்த ஒரு வண்டி நிப்பாட்டக்கூடாது. போக்குவரத்துக்கு இடையூறு எந்த ஒரு இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் நிப்பாட்டக்கூடாது. உள்ள இறங்கி நிப்பாட்டிக்கங்க. தனியா பார்க்கிங் இடம் ஒதுக்கிருக்காங்க, நிப்பாட்டிக்கங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாடம் எங்க மாடுங்க?
அண்ணே மாங்குளம் புளியடியா கோவில் காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வேட்டி அந்த மாட்டுக்கு வெளியில வச்சு மான மரியாதை பண்ண மாட்டை கொண்டு வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி.
ஆதித்தன் அவர்களது அன்பான காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மண்ணிற்கு என்றாலே தனி பெருமை. வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் ஆட்டமா
கால என்கிறா நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிறுத்தைக்கணி சார்பாக மாங்குளம் புளியடியா கோவில் காலை. அண்ணே மாங்குளம் புளியடியா கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கா. மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ணலாம். பாபுனே பாபுனே சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அண்டா சேர் வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் தொழில் அதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தகராஜ் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் அண்டா சேர் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சரவணே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் தெய்வ திரு பஞ்சவர்ண தேவர் நினைவாக கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பாப்பா மணியர் பெருமை சூழல் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இல்லை நீ இதை நான் அடிக்கிறேன், கொடுங்க, நான் கூட அடிக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் மேலமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் அரவிந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களது அன்பு காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா?
மேலமங்கலம் விஓ அரவிந்த் அவர்களுக்கு கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பிரதர் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டியிருக்கின்றார்கள்.
அது ஏன் வரமாட்டுதியா? அப்படியே கிளம்பு, அப்படியே நீ யாரில் சுற்றிக்கிட்டே இரு, ஃபுல்லாக லைவ் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த இப்போ போய் சொல்லிடுவோம். ஓடுது, லைவ் ஓடுது. ஆ அதில் இன்ஃபார்ம் கூட பண்ணிடுங்க.
இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சிக்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தானத்தில் சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்திற்கு சிறந்த தானம் ரத்த தானம், ரத்த தானத்திற்கு சிறந்த தானம் அன்னதானம், அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கின்ற Veda property developers and Subi construction Balaji Prabhakaran பெருமையோடு தெரிவித்துக் கொண்ட அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்தே நிமிடம்.
ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் சார்பாக
விலங்கு என்னது ஆறு பத்தொம்போது தமிழர்
Veda property developers and Subi construction உரிமையாளர் இ ஆர் பாலாஜி பிரபாகர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சொல்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த. J K army brothers Prabha அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே அண்ணே இந்த கணியனை மாடு சிறுத்தை கணி சார்பாக வந்த மாடு என்ன ஆச்சு? மாலை மரியாதை பண்றது வரீங்களா இல்லையா? இல்ல மாடை அடுத்த மாடு வர சொல்லுவான், இல்ல மாடை கேன்சல் பண்ணிடுவான், இல்ல கடைசி மாடு தான் உங்க மாடு பாத்துங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
அண்ணே, வெள்ளலூர் நாடு வீமலப்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காலை கொண்டு வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவை தலைவர் ஆதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, இங்க வந்திருக்கின்ற பெண்கள் இந்த பக்கம் மேடைக்கு இடதுபுறம், மேடைக்கு இடதுபுறம் வந்துருங்க. மேடைக்கு இடதுபுறம் வந்துருங்க பார்வையாளர் பெண்கள்லாம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலமங்கலம் விஓஓ அரவிந்த் அவர்களுக்கு ஜே கே ஆர்மி பிரதர் சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் சுட்டுகின்றார்கள். மேலமங்கலம் விஓஓ அரவிந்த் அவர்களுக்கு ஜே கே ஆர்மி பிரதர் சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் சுட்டப்படுகின்றார்கள். சோளம்பட்டி அணியுடைய நட்சத்திர வீரர் சோளம்பட்டி அருமையண்ணன் பாலா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராட்டம் சுட்டுகின்றார்கள்.
ஹலோ, ஏ லை லைவ் லைவ் ஓடுதுடா. ஆறு நைன்டீன் பத்த பத்தொம்போதுடா. ஆறு பத்தொம்போது Tamilar Parambariyam. எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்ரு. ஆ ட்ரோன் வருதா?
தம்பி கட்டையம்பட்டி,
யா வேலு வர்றானா?
கட்டையம்பட்டி அணி
சரி சரி, நீ அப்படியே உன் பயலுகளுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி விட்ரு. இந்த லிங்க் உனக்கு அனுப்பிவிட்றேன், இந்த அனுப்பி விட்றேன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா?
அண்ணே, இந்த மாட்டுக்கு வாடிவாசல் வச்சு மாலை மரியாதை பண்ணிவிடுங்க. அப்படியே ஓரம் நிப்பாட்டி மாலை மரியாதை பண்ணிவிடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா. Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம்.
அடியுங்க,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. எவ்வளவு வேணாலும் முட்டிக்கங்க, வடக்கு ஒத்த மட்டும் பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் வெட்டர்வா சேர்வை பாச நினைவு பாசறை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முருகப்பஞ்சான் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சுட்டுகின்றார்கள். முருகப்பாஞ்சானுடைய ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராஜ் சேர்வை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சுட்டுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா என்ன ஒரு கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
மேலும் இந்த மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்கொள்ளும் நாடு ஒத்தரோசா நினைவு பாசறை சார்பாக வெட்டருவா நினைவு பாசறை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா கும்பால் விரட்டுகின்ற காளையா
காலையர்களா பலவிழி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் விஜய் டிவியில் கலக்க போவது யார்?
நாளைய வரலாறு.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கட்டிக்குளம் நாடு விஜயன் சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையர்களா?
காலையா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா ஒரு காலையா?
காலையர்களா? ஒன்பது வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தர் அவர்களது அன்பான காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. அடுத்த மாதம் வந்து
போ, மாடை நல்லா ஜூம் பண்ணி காட்டு போ.
சிறப்பாக விளையாடிய அனைத்து சுற்றிகளுக்கும் வெற்றி கொலத்தை வழங்கி சிறப்பிப்பவர் தெய்வ திரு பாப்பாமலை பஞ்சவர்ண தேவர் நினைவாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
உங்களுக்கு அடிச்சு விட்றேன், அதை அப்படி ஷேர் பண்ணிக்கோங்க.
மகன்கள் ரவிச்சந்திரன் சுந்தரமூர்த்தி சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்றார் ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்தன் அவரது அன்பு காலைக்கு மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவர்கள் சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
ஆ இந்த
அனைத்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்து நிருபர்களும் எல்லாம் அடைக்குவாங்க. வெள்ளலூர் நாடு வீமலப்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க வாழமரியாதை கொண்டிருக்கு.
அதே பசங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கய்யா.
தம்பி ஈசு.